தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய ஆவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வான தூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மந்தாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்ல திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு படைத்த இறைவனுக்கு புகழ்ச்சி பண்பாட நமக்கு அழைப்பு தருகின்றது கடவுளின் ஒரே மகனுடைய அரும் செயல்களை புகழுங்கள் என்று புனித அத்தனாசியார் நமக்கு எடுத்து சொல்கிறார் இறைவனை புகழ்வது நம் கடமை இறைவனை போற்றுகிற போது புகழ்கிற போது நாம் ஆசிர்வதிக்கப்படுகிறோம் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டை வாசிக்க கேட்போம் ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது சொல்லுறுதியையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று ஏனெனில் ஆண்டவரே உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர் உம் செயல்களைக் குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை அறிவிலிகள் இவற்றை அறிவதில்லை மூடர் இவற்றை உணர்வதில்லை பொல்லார் புல்லைப் போன்று செழித்து வளரலாம் தீமை செய்வோர் அனைவரும் பூத்துக் குலுங்கலாம் ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே நீரோ ஆண்டவரே என்றுமே உயர்ந்தவர் ஏனெனில் ஆண்டவரே உம் எதிரிகள் அழிந்தே போவார்கள் தீமை செய்வோர் அனைவரும் சிதறுண்டு போவார்கள் காட்டெருமையின் வலிமையை என கழித்தீர் புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர் என் எதிரிகளின் வீழ்ச்சியை என் கண்கள் கண்டன எனக்கு எதிரான பொல்லாருக்கு நேரிட்டதை என் காதுகள் கேட்டன நேர்மையாளர் பேரீச்சை என செழித்தோங்குவர் லெபனோனின் கேதுருவென தழைத்தோங்குவர் ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர் முதிர் வயதிலும் அவர்கள் கனிதருவார்கள் செழுமையும் பசுமையுமா என்றும் இருப்பார்கள் ஆண்டவர் நேர்மை உள்ளவர் அவரே என் பாறை அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அவர்கள் அறிவிப்பார்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி பார்ப்பரியுங்கள் அலிலூயா திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி மூன்று வறட்சி நிலையில் இறைவேண்டல் என்று சொல்லப்படுகின்றது வாழ்க்கையின் வறட்சிகள் வாழ்க்கையின் விரக்திகள் நம் வாழ்க்கையினுடைய வெறுமைகள் அனைத்திற்கும் மத்தியிலும் நம்முடைய இறைவேண்டல் பொருள் பெறுகிறது அர்த்தம் பெறுகிறது இறைவனுடைய அருளால் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வருகிறது வறட்சி என்பது பஞ்சத்தை மட்டுமல்ல நம்பிக்கை நிலையில் குறைந்து போவதையும் நம்பிக்கையில் தளர்ந்து போவதையும் கூட இங்கே எடுத்துச் சொல்கிறது ஆழமான இறை நம்பிக்கை இறை அருளை நமக்கு பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையோடு நல்ல உணர்வோடு திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்றை வாசிக்க கேட்போம் ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் நீர் நம்பிக்கைக்குரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவி உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும் தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும் ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை எதிரி என்னை துரத்தினான் என்னை தரையிலிட்டு நசுக்கினான் என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான் எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன் உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன் உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன் உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன் வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது ஆண்டவரே விரைவாக எனக்கு செவி சாய்த்துரளும் ஏனெனில் என் உள்ளம் உடைந்து விட்டது என்னிடமிருந்து உம் முகத்தை மறைத்து கொள்ளாதேயும் இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவனாகி விடுவேன் உமது பேரன்பை வைகறையில் நான் கண்டடையச் செய்யும் ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டி ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஆண்டவரே என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன் உம் திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும் ஏனெனில் நீரே என் கடவுள் உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக ஆண்டவரே உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும் உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியின் என்று விடுவித்தரும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் திருத்துதரான புனித மத்தேயுவின் அரசராகிய ஆண்டவரை நாம் போற்றுவோம் அல்லேலூயா காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றிப் புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்புத்தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருகுளத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள் வாக்கு திருத்தூதரான புனித பவுல் எஃபேசேர்க்கு எழுதிய திருமடல் இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் முதல் இருபத்தி இரண்டு வரை இனி நீங்கள் அந்நியர் அல்ல வேற்று நாட்டினரும் அல்ல இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திருத்தூதர்கள் இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூளைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள் கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமர்மொழி உலகிற்கெல்லாம் நீரவர்களை ஆட்சி செய்பவர்களாக ஆக்குவே ஆண்டவரே உமது திருப்பெயர் என்றென்றும் நினைவு கூறப்படும் உலகிற்கெல்லாம் நீரவர்களை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக உலகிற்கெல்லாம் நீரவர்களை ஆட்சி செய்பவர்களாக ஆக்குவி சக்கரியாவின் பாடல் முன்மொழி இயேசு மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா ஆபிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறி உள்ளத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக இயேசு மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார் அவரிடம் என்னை பின்பற்றி வா என்றார் அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார் மன்றாட்டுக்கள் விண்ணக உரிமையை திருத்தூதர்களிடமிருந்தே நாம் பெற்றுக்கொள்வதால் நம் தந்தை நமக்கு அருள்கின்ற எல்லா ஆசைகளுக்காக அவருக்கு நன்றி கூறி வேண்டுமோ ஆண்டவரே திருத்தூதர்கள் உமது புகழை பாடுகின்றார்கள் எங்களுக்கு வாழ்வும் வலிமையும் தருவதற்காக திருத்தூதர்களின் வழியாய் இன்று புனித மத்தேயுவின் வழியாய் கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் கொடையாக அருளிய ஆண்டவராகிய கடவுளே உமக்கு புகழ் ஆண்டவரே திருத்தூதர்கள் உமது புகழை பாடுகின்றார்கள் ஆண்டவராகிய கடவுளே திருத்தூதர்கள் குறிப்பாக புனித அத்தேயும் எங்களை ஒழிக்கும் மகிழ்வுக்கும் கொண்டுவர பணியாற்றிய உமது வார்த்தையின் திருப்பந்திக்காக உமக்கு புகழ் செலுத்துகின்றோம் ஆண்டவரே திருத்தூதர்கள் உமது புகழை பாடுகின்றார்கள் எங்கள் அனைவரையும் ஒரே உடலாய் மாற்றுவதற்கு திருத்தூதர்கள் இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித மத்தேயுவின் மீதும் நீர் கட்டிய உமது தூய திரு அவைக்காக ஆண்டவராகிய கடவுளே உமக்கு புகழ் செலுத்துகின்றோம் ஆண்டவரே திருத்தூதர்கள் உமது புகழை பாடுகின்றார்கள் திருத்தூதரான புனிதமத்தேயோ எங்கள் உள்ளங்களை பாவத்தினின்று தூய்மையாக்கி திருமுழுக்கு ஒப்புரவு போன்ற அருளடையாளங்களை நீர் அவர்களிடம் ஒப்படைத்தீர் அந்த திருத்தூதர்கள் அந்த பணிகளை தங்களையே கையளித்து உம்முடைய வார்த்தைக்காக அவர்கள் செய்தார்கள் எனவே ஆண்டவராகிய கடவுளே உமக்கே புகழ் செலுத்துகிறோம் ஆண்டவரே திருத்தூதர்கள் உமது புகழை பாடுகின்றார்கள் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு இருக்கின்ற குற்றம் செய்வரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தே மன்றாடுவோமாக எம் தலைவராகிய ஆண்டவரே வரி தண்டுபவராகிய மத்த சொல்லற்கரிய உமது இறக்கத்தால் திருத்தூதராக விளங்கும்படி அழைத்தீர் அவரது பரிந்துரையாலும் முன்மாதிரிகையாலும் நாங்கள் எப்போதும் உமது அழைத்தலுக்கு பதில் உரைக்கவும் உம்மோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு வாழவும் உம்முடைய திருத்தூதர்களாக பணியாற்றவும் எங்களுக்கு துணை புரிவீராக உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உன் திருமகனும் ஆகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை முன்னாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்தருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் காணாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டுச் சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உன் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்